اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இந்த இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்தல அல்ல இவைகளை பற்றி நம்ம படிக்கிறோம். கிதாபுகளில் சில உதாரணங்கள் போடுறாங்க. அதில் வந்து லைத்தை என்பதை நாம் சேர்க்கணும். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தராஹிமு அத்தராஹிமு கசீரத்துன் கசீரத்துன். இதுக்கு என்ன அர்த்தம்? தராஹிம் அப்படின்னா திருகம் உடைய பன்மை. திருகம் அப்படின்னா வெள்ளிக்காசு. திருகமுடைய பன்மை தான் தராஹிம். இப்ப பாருங்க, அத்தராஹிமு திருகங்களாகிறது, அதிகமாக இருக்கிறது. இதுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யறோம்? லைத்தங்கிற வார்த்தையை சேர்க்கிறோம். லைத்த. இப்ப லைத்த என்பது என்ன செய்யும்? இந்த முப்ததாவை தனக்கு இஸ்மாக ஆக்கி அதற்கு நசபு செய்யும். இது வந்து லைத்த நுழைவதற்கு முன்னால தராஹிம்ங்கிறது முபுததா. முபுததா கபரின் மீது தான் இந்த ஆறு எழுத்துக்களும் நுழையும். இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்தல அல்ல, இந்த ஆறு எழுத்துக்களும் முபுததா கபரின் மீது நுழையும். முபுததாவை தனக்கு இஸ்மாக ஆக்கி கொண்டு அதுக்கு நசபு செய்யும். இஸ்மு இது முபுததாவுடைய ஹபர் அல்ல, லைத்தவுடைய ஹபர். ஹபருக்கு ரஃபு தான். இப்ப இது முபுததாவுடைய ஹபர் அல்ல, லைத்தவுடைய ஹபர். இது முபுததா அல்ல, லைத்தவுடைய இஸ்மு. இது லைத்தவுடைய ஹபர். திருகங்கள் அதிகமாக ஆக வேண்டுமே அப்படின்னு ஒருத்தர் என்ன செய்றாருன்னா ஆசைப்படுகின்றார். அப்ப லைத்த ஹருஃபு நாசிபு அத்தராஹிம லைத்தவுடைய இஸ்மு கசீரத்துன் லைத்தவுடைய ஹபர். அடுத்த உதாரணம் பாருங்க, அஷாரிஉ.
அஷாரிஉ வாசிஉன். ஷாரிஉன்னு அர்த்தம் தெரு, வீதின்னு சொல்றோம்ல, தெரு. தெருவாகிறது வாசிஉன் விசாலமானது, அகலமானது அப்படின்னு அர்த்தம். இப்ப இது முபுததா, இது முபுததாவுடைய கபர். இப்ப லைத்த என்பதை நம்ம சேர்க்கிறோம். இப்ப என்ன செய்யும்? இந்த லைத்த என்பது முபுததாவை தனக்கு இஸ்மாக மாற்றிவிடும். இப்ப இது முபுததா அல்ல, இது முபுததாவுடைய கபர் அல்ல, லைத்தவுடைய கபர். இங்க ரஃப போய் நசபு வந்துடும். அப்ப லைத்த ஷாரிஅ தெருவாகிறது வாசிஉன் விசாலமாக இருக்க வேண்டுமே அப்படின்னு ஆசைப்படுவது. தெரு வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்குது, அது விசாலமாக ஆக வேண்டுமே. அப்ப லைத்த ஹர்ஃபு, அஷாரிஉ லைத்தவுடைய இஸ்மு, வாசிஉன் என்பது லைத்தவுடைய ஹபர். அடுத்த உதாரணம் பாருங்க. அல் பத்தத்து. அல் பத்தத்து சமீனத்துன். சமீனத்துன் அப்படின்னா கொழுத்ததுன்னு அர்த்தம். பத்தானா வாத்து, வாத்தாகிறது கொழுத்ததாக இருக்கும், நல்ல கொழு கொழுன்னு இருக்கு வாத்து. இப்ப இது முபுததா, பத்தாங்கிறது முபுததா, இது முபுததாவுடைய ஹபர். இப்ப பிறகு லைத்தவை சேர்க்கிறோம். லைத்தவை சேர்த்த பின்னாலே இது முபுததா அல்ல, லைத்தவுடைய இஸ்மு. லைத்தவுடைய இஸ்முக்கு நசபு செய்யணும். இது வந்து லைத்தவுடைய ஹபர், அங்க ரஃபா தான் இருக்கணும். வாத்தாகிறது கொழுத்ததாக இருக்க வேண்டுமே. ஒருத்தன் வாத்து வாங்க போறான், கொழுத்தது இல்லாத வாத்தா இருக்கு, கொழுத்த வாத்தாக இருக்க வேண்டுமே அப்படின்னு ஆசைப்படுகின்றார். அப்ப லைத்த என்பது ஹர்ஃப நாசிப், பத்தா என்பது லைசவுடைய இஸ்மு, லைத்தவுடைய இஸ்மு, சமீனா என்பது லைத்தவுடைய ஹபர். அடுத்த உதாரணம் அல் உத்துலத்து. அல் உத்துலத்து கரீபத்துன். ஏன் கரீபத்துன் பெண்பாலா வருது அப்படின்னா இங்க தே இருக்குது, பெண்பாலா இருக்கிறனால முபுததா வந்து பெண்பாலாக இருந்தால் ஹபரும் பெண்பாலாக இருக்க வேண்டும். முபுததா ஆண்பாலாக இருந்தால் ஹபரும் ஆண்பாலாக இருக்க வேண்டும். உத்தலாங்கிற வார்த்தை பெண்பால், அதுதான் கரீபத்துன்னு போடுதான். உத்தலானா விடுமுறைன்னு அர்த்தம். விடுமுறையாகிறது, சமீபத்தில் வந்துவிட்டது. கரீபத்துன் அப்படின்னா சமீபத்தில் உள்ளது, லீவு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம்.
இப்போ ஒருத்தன் சொல்றான் லைசல் லைத்த லைத்தல் உத்துலத்து லைத்தல் உத்துலத்த இஸ்மு இஸ்முக்கு நசபு செய்யணும், இது ஹபர். லைத்தல் உத்துலத்த கரீபத்துன், விடுமுறை சமீபத்தில் வர வேண்டுமே, நெருங்கி வர வேண்டுமே. லைத்த வந்து ஹர்ஃப நாசிப், உத்துலத்த லை லைத்தவுடைய இஸ்மு, கரீபத்துன் என்பது லைத்தவுடைய ஹபர். அப்போ விடுமுறை நெருங்கி வர வேண்டுமே அப்படின்னு என்ன செய்றாரு, ஆசைப்படுகின்றார். அடுத்து பாருங்க, அல் பஹ்ரு அல் பஹ்ரு ஹாதிஉன். பஹர்னா தெரியும், கடல். ஹாதிஉன் அப்படின்னா அமைதியாக இருக்கிறது. சில கடல் வந்து அலை இல்லாம அமைதியா இருக்கும். அப்ப அல் பஹ்ரு என்பது முப்ததா, ஹாதியன் என்பது ஹபர். இங்க லைத்தவை போடுறோம், என்ன அர்த்தம் வரும்? லைத்தல் பஹ்ர, பஹ்ரன் மாறிடும். ஏன்னா முப்ததாவுடைய பெயர் போய் லைத்தவுடைய இஸ்மு என்ற பெயர் வந்து விடுகிறது. லைத்தல் பஹர கடலாகிறது, ஹாதியுன் அமைதியாக இருக்க வேண்டுமே. ஒரு கடல்ல அதிகமான அலைகள் வருது, ஒருத்தன் சொல்றான் லைத்தல் பஹ்ரு ஹாதியுன், லைத்தல் பஹ்ர ஹாதியுன், கடல் அமைதியாக இருக்க வேண்டுமே என்று சொல்கிறார். அப்ப லைத்த வந்து ஹர்ஃப நாசிப், அல் பஹர லைத்தவுடைய இஸ்மு, ஹாதியுன் என்பது லைத்தவுடைய ஹபர். இன்னும் ஒரு உதாரணம் பாருங்க, அல் பாயிஉ அல் பாயிஉ அமீனுன். பாயினா வியாபாரி, அமீன் அப்படின்னா நம்பிக்கையானவர், வியாபாரி நம்பிக்கையானவர். இப்ப நம்ம என்ன செய்யறோம், லைத்தவை போடுறோம். இப்ப எப்படி வந்துருது? லைத்தல் பாயிஅ அமீனுன், வியாபாரி நம்பிக்கையானவராக இருக்க வேண்டுமே. வியாபாரி என்பவர் நம்பிக்கையானவராகத்தான் இருக்க வேண்டும். அப்ப வியாபாரி நம்பிக்கையானவராக இருக்க வேண்டுமே. இது வந்து லைத்தவுடைய இஸ்மு, இது லைத்தவுடைய ஹபர். அப்ப லைத்த இன்ன அன்ன கான்ன லாக்கின்ன லைத்தல அல்ல இந்த ஆறு ஹர்ஃபுகளும் முபததா ஹபரின் மீது நுழைந்து முபததாவிற்கு நசபு செய்து தனக்கு இஸ்மாகவும் ஹபருக்கு ரஃபா செய்து தனக்கு ஹபராகவும் என்ன செய்து கொள்ளும், அவைகள் ஆக்கி கொள்ளும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த உதாரணங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.